தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் குடும்பத்திற்கும் ஆறுதலான தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பின் பிரசன்னத்தினால் ஆளுகை செய்கிறீரே நன்றி, பாதுகாக்கிறீரே நன்றி. அப்பா, புதியதொரு பாடல் பாட, அன்பர் சபையில் உமது புகழை பாட, உம்மை குறித்து மகிழ்ச்சி கொள்ள, உம்மை குறித்து களி கூற எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். உமது பெயரை நாங்கள் புகழ்ந்தேத்த நடனம் செய்து, மத்தளம் கொட்டி, யாழிசைத்து உமக்கு புகழ்ச்சி பாக்கள் செலுத்துகிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி அப்பா. திருப்பாடல் ஆசிரியரின் வாழ்வு, திருப்பாடல் ஆசிரியரின் வார்த்தைகள் எங்கள் வாழ்வாய் மாறியதே நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமை எங்களை சூழ்ந்திருந்ததே நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதி. இரவை பொறுப்பெடுப்பீராக, இரவை பாதுகாப்பீராக, இரவை அரவணைப்பீராக, இரவு முழுவதும் எங்கள் வாழ்வை சுமந்து கொள்வீராக. இரவிலே எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவீராக. இரவிலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆற்றலினால் வல்லமையினால் மூடுவீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வை நீர் பாதுகாப்பீராக. உம்முடைய பரிசுத்த கரம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இந்த இரவு முழுவதும் இருப்பதாக. அன்பாய், இரக்கமாய், ஆசீர்வாதமாய், ஆற்றலாய், வல்லமையாய் தெய்வம் இந்த இரவிலே உம்முடைய அன்பின் தூதர்கள் எங்களோடு தங்கியிருக்க செய்வீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.